சில கிறிஸ்தவனும் விருத்த சேதனம் பண்ணியிருக்கிறான். எச்சரிக்கிறேன் உங்களை கிறிஸ்தவன்களை. வேதத்தில் சொல்லப்படல. அது இலங்கைக்கு போனா 2 ஸ்டாம்பு, இந்தியாவில இருந்தா 4 ஸ்டாம்பு, பெங்களூர் பர்மாவுக்கு போனா 3 ஸ்டாம்பு. எதுக்கு? இந்த நாட்டை பிரிட்டிஷ்காரன் 250 வருஷம் ஆண்டான். பர்மா 39 பிரிஞ்சு போச்சு. எதுக்கு ஸ்டாம்ப் போட்டான்? பிரிட்டிஷ்கார அடிமைகள் இவனெல்லாம். தமிழன் திருநெல்வேலிக்காரன் தவிர அத்தனை பேர் இந்த நாட்டு அடிமைகள். எங்களை கொடுமையாக 3 சீல் போட்டான் எனக்கு. இன்னைக்கு நீங்கெல்லாம் சுதந்திரம் வாங்கியிருக்கீங்க. அந்த பையன் அந்த ஆரியர் கூட சேர்ந்து எங்களை கோயிலுக்குள்ள போக விடல. எங்களுடைய கன்னியாகுமரியில பொம்பளைங்களை சட்டை போட விடல ராஸ்கல்ங்க. ஆமா, நான் ராஸ்கல் தான் சொல்லுவேன். எங்க பொம்பளைங்களை சட்டை போட விடல. தொப்புளுக்கும் தொடங்கி கொடுத்தான். தானிலிங்கன்னு ஒருத்தன் இருந்தான், இந்து முன்னணிக்காரன், ராஸ்கல் கிழவா, ஏலே கிழவா அப்படின்னு கேட்டேன். எழுதி கொடுத்த ஏலே கிழவா, ஏண்டா உங்க அப்பனும் அம்மையும் தொடைக்கும் தொப்புளுக்கும் வேட்டி விட்டுருந்தால அன்னைக்கு இந்த ஹரிபால் வந்தானா, ராஜகோபால் வந்தானா, உனக்கு வேட்டி கொடுத்துருக்கு ராஸ்கல், நீ காதைய சட்டையும் வேட்டி எவனா உடுக்க படிச்சு கொடுத்தான்? என்னுடைய இயேசு கிறிஸ்துவ மார்க்கத்தை கற்றுக்கொண்ட அவனோட உனக்கு வேட்டி உடுத்த சொல்லி கொடுத்தான். கதர் வேட்டி எங்கடா இருந்து உடுத்தா நீ? எங்க இருந்து கதர் வேட்டி உடுத்தா ராஸ்கல்? நீ தொடைக்கும் தொப்புளுக்கும் வேட்டி உடுத்துட்டு உங்க அம்மையும் அப்பனும் முண்டமா எல்லாத்தையும் திறந்து போட்டு காட்டிட்டு போயிட்டு இருந்தியே. அன்னைக்கு இந்த பாப்பா உனக்கு வந்து தோல்ல கை போட்டானா? கோபால சேர்ந்த இருந்துட்டு இருக்காரு, இன்னும் போகல. கேக்குறேன் நான், அன்னைக்கு தோல்ல கை போட்டியா என்கிட்ட? ஏ கிழட்டு ராஜ்கோல், நீ என் அப்பை, நீ கன்னியாகுமரியில பிறந்தா, ஓ நாகர்கோவில் நான் வந்து எனக்கு பேர் நாகப்பன் குடும்பம். நான் நாகர்கோவிலுக்கு போயிட்டு அங்க ஒரு நாகர் கோயில் இருந்துச்சு எனக்கு. நாகர் கோயில் இருந்துச்சு, இப்படி இருக்கும். அதனால அந்த ஊருக்கு பேர் நாகர் கோயில். அதுக்கு போய் நான் தான் நாகப்பன் என் பேரு. கேளுங்க, என் குடும்பத்து பேரு என்ன பேரு சொல்லுங்க. நாகப்பன் என் குடும்ப பேரு. ஆதி கிபி 630 எனக்கு 1630 எனக்கு பேர் நாகப்பன். இப்பவும் என் தாத்தா ஏலே நாகப்பன் எங்க போறான்னு கேட்பாரு. இப்பவும் கேட்பாரு. இவங்க அந்த குடும்பத்தில் இருக்கவங்க ஏல நாகப்பா எங்க போறாரு கேட்பாரு. ஏ துலுக்கா அங்கதான் போறேன்னு சொல்லுவேன். நான் அப்படி சொல்றதுனால யாரும் வருத்தப்படக்கூடாது. அவர் சொல்லுவார், நான் திருப்பி சொல்லுவேன். விளங்கிச்சா? சரி, அடுத்து வசனத்தை சொல்லு. 44 வருஷத்துக்கு ஐயா, 46.
முன்னிருந்த நபிகளாய் அவர்களுடைய அடிச்சுவடுகளிலேயே
முன்னிருந்த நபிகளின் அடிச்சுவடுகளிலேயே
மரியமுடைய மகன் ஈசாவையும்
மரியமுடைய மகன் ஈசாவையும், ஆமா, அந்த 10 கட்டளை இந்த வேதத்தின் அடிப்படையில் அதை நிறைவேற்றும்படி இந்த யூத பயலுக 10 கட்டளை நிறைவேற்ற இல்ல.
நாம் அனுப்பி வைத்தோம்.
அம்மைக்கு சோறு போட மாட்டான், அப்பைக்கு சோறு போட மாட்டான். செத்த பிறகு அவங்களுக்கு என்னமோ அள்ளி கொண்டு கொடுப்பான், கொட்டுவான் கோயில்ல. யார்கிட்ட? பட்டர்கிட்ட. பட்டர்ல அதுக்கு என்ன சொல்றாங்க? யூத ரபிமார்கிட்ட.
யார்கிட்ட ஒண்ணு கொட்டுவான்? செத்த பிறகு சுடுகாட்டுக்கு போன பிறகு இதை அள்ளி கொண்டு போய் அவன் கேட்கல, அம்மைக்கு திவசம் வைக்கிறான் தாலி அறுக்கிறதுக்கு. யாருக்கு? அம்மைக்கு தாலி அறுக்கிறது அவன் கொண்டு ரபிக்கு கொண்டு கொடுக்கிறானா, குர்பானி குர்பானி கொடுக்கிறான். உயிரோடு இருக்கிறவங்க கொடுக்கறத விட்டு உன் தகப்பனின் தாவையும் கனம் பண்ணு, செத்த பிறகு சுண்ணாம்பு வச்சு கட்ட வேண்டாம், செத்த பிறகு தர்மம் பண்ண வேண்டாம். யாருக்கு போய் சேருது? யாருக்கு யா கொடுக்குற? கொஞ்சம் உட்கார்ந்து கொடு, உன் அண்ணன் தம்பி கொடு, உன் அக்கா தங்கச்சி கொடு. யாருக்கு யா கொடுக்குற? செத்த பிறகு உங்க அப்பன் திங்கிறானா? உயிரோடு இருக்கும்போது கொடுக்கல, நீ பெரிய செத்த பிறகு கொடுக்குற. குர்பானி யாருக்கு கொடுக்குற? ஏன் கொடுக்குற? தேவையில்லை. ஏன் கொண்டு பாதிரியார்ட்ட கொடுத்துட்டு இருக்க, இமாம் கொண்டு கொடுத்துட்டு இருக்க? சொல்ற. அடுத்த பாருங்க வசனம் 48.
அவர் தன் முன் இருந்த தௌராத்தை
அவர் தமக்கு முன்னிருந்த வேதத்தை
உண்மையாக்கி வைப்பவராக இருந்தார்.
உண்மையாக்கி வைப்பவராக வந்தார். யாரு? இயேசு. நான் இப்ப கிறிஸ்துன்னு சொல்லல. இயேசு தௌராத்து ஆகிய வேதத்தை உண்மையாக்குவராக வந்தார். தௌராத்து நீங்களாக, அந்த அரைவன் எழுதி கொடுத்த 10 கட்டளை நீங்களாக, நாரோடு பூவோடு சேர்ந்த நாரும் வேத 10 கட்டளையோடு சேர்ந்த மற்ற இதர பகுதிகளும் அதோடு இணைக்கப்பட்டபடியால் பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறுகின்றது.
அன்றி அவருக்கு இஞ்சில் என்னும் வேதத்தையும் நாம் அருளினோம்.
தம்பி புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். பூவோடு பூ கதம்பம், பூ கதம்பம் 66 கதம்பங்கள் அடங்கிய பூக்களில் பிரதான பூ எது? 10 கட்டளை. மற்ற 65ம் பூவோடு சேர்ந்த நாறுகள். விளங்கிச்சா தலைவரே? அவர் தலகாஞ்சி போனதுனால தெரியாம என்னென்னத்தையோ சொல்லி தலகாஞ்சி போச்சு தெரியாம உளறேன். நாளைக்கு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு நல்லா தேய்க்கிறேன். அப்ப புரிஞ்சுக்கிடுங்க சரியா. இப்ப நான் சொல்றது சரியா கவனம் எடுத்து கேட்கணும். அழகான பூ, 10 கட்டளை, 10 இதழ்களுடைய 10 கட்டளை. இந்த 10 இதழுடைய ரோஜா பூ பிற பூக்களோடு சில இலைகளோடும் இன்னும் ஒருத்தன் சேர்த்துக்கிட்டான். அது 6 இலையை நீங்க மெட்ராஸுக்கு வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ரோஜா பூ தாஞ்சினா இவ்வளவு நேரத்துல பௌர்ணம் குலைய கட்டுவான், இத்தனை ஒண்ணு 4 பூ வச்சிருப்பான், செத்த பணத்தை கொண்டு போடுவான். மெட்ராஸ் வந்த யாராவது வந்தா இல்லைன்னு சொன்னா இப்ப எனக்கு சொல்லலாம். தம்பி ஹசன் குத்து அங்கதான் இருக்காரு, அவருக்கு தெரியும். மாலை வாங்கிட்டு போனா என்ன இருக்கும்? இவ்வளவு நீளத்துல மாலை இருக்கும், இவ்வளவு நீளத்துக்கு இலை இருக்கும், பச்சை இலை. இதுக்கு இங்க 2 இலை இருக்கும், மத்தியில ஒரு காட்டு ரோஜா வச்சிருப்பான். பீனாரி பூனி ஒண்ணு இருக்கு, அது நம்ம தம்பி பட்டத்துல யாருக்காவது இருக்கு. நான் கலக்க அதனால தனுஷ்கோடி சுத்தி பார்த்தா எல்லாம் பீனாரி பூவா தான் இருக்கும்.
அதுக்கும் சரியான விலை. வேறு உன்னதமான விலை சைனாவுக்கு போகுது மருந்துக்கு. சைனாவுக்கு மருந்துக்கு போகுது கிலோ 600 ரூபாய். கிலோ 600 ரூபாய். யாரும் வியாபாரம் பண்ண தெரியாம இருந்தா நான் வாங்கிக்கிறேன் 600 ரூபாய்க்கு வேற வெட்டி கொடுத்தேன் அந்த பீனாரி பூவை செடி அதோட வேறு. யாருக்காவது முடியும்னா ஒரு டன் கொண்டு வந்து, ஒரு கிலோ கொண்டு வந்தீங்கன்னா, ஒரு குண்டால் கொண்டு வந்தா 600 ரூபாய் நான் தர்றேன். வியாபாரம் பண்ணாம யாராவது பணம் சம்பாதிக்க முடியாதுன்னா நிறைய போங்க தம்பி ஊருக்கு, மண்டபனி ஊர் இருக்கு, அதுக்கு அந்த பக்கம் தங்கச்சி மடம், அந்த பக்கம் தனுஷ்கோடி, அப்படி இப்படி இருக்கு. போங்க, எல்லாம் காடா இருக்கும், ஒரே மண்ணு, ஒழிக்கணும்னா தெரியாத மண் அப்படி இருக்கும், பூனாரி பூவா இருக்கும், பீனாரி பூ, பூனாரி பூ இல்ல பீனாரி பூ நேரம் அப்படி. அதோட வேறு மகாபெரிய உன்னதமான மருந்து. ஒரு கிலோ வாங்கிட்டு உங்ககிட்ட 600 ரூபாய்க்கு வாங்கினா நான் 6000 ரூபாய்க்கு விற்பேன், எனக்கு உங்களை நம்பி லாபம். அதை அப்படி விட்டுறேன். அடுத்த வசனம் 68ஆம் வசனம். அதே அதிகாரத்தை 68 வசனம், 5ஆம் அதிகாரம் 68ஆம் வசனம்.
நபியே அவர்களை நோக்கி, வேதத்தை உடையவர்களே,
நபியே அவர்களை நோக்கி வேதத்தை உடையவர்களே,
நீங்கள் தௌராத்தையும் இஞ்சிலையும்
தௌராத்தையும் இஞ்சிலையும்
உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பெற்ற வைகளையும் மெய்யாகவே நீங்கள் கடைபிடித்தொழுகும் வரை நீங்கள் எதிலும் சேர்ந்தவர்கள் அல்லர் என்று நீர் கூறும்.
உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பெற்ற எதை கடைபிடிக்கணும்? சத்திய வேதமாகிய 10 கட்டளைகளையும் இஞ்சிலாகிய ஆண்டவனுடைய வார்த்தையையும் இயேசு கிறிஸ்து நான் தவற சொல்லிட்டேன், இயேசுடைய வார்த்தையையும் மன்னிச்சுக்கிடுங்க, அதுக்காக பழக்க தோஷத்தை சொல்ல வந்தது. இயேசுவாகிய வார்த்தையையும் இறைவனின் அருளும் அவனுடைய வார்த்தையுமாகிய இயேசுடைய அவர்கள் வாயிலிருந்து புறப்பட்டு வந்த இன்னொரு சொல்லி நினைவுபடுத்தி குத்தூசு மாதிரி பின்னால் இருந்து குத்தி வந்ததல்ல, அவனுக்குள்ளே இருந்து அந்த இயேசு என்ற மனிதனுக்குள் இருந்து 100% மனுஷனுக்குள் இருந்து தானே வெளியே வந்த அந்த இறை வார்த்தை, அதையும் வேதம் என்று நான் எதை சுட்டுகிறேனோ, ஜெபமணியாகிய நான் எவனையும் எனக்கும் சொல்லிட்டு போட்டு எனக்கு கவலை இல்லை, ஒருவனும் என்ன வெல்ல முடியாது. நான் ஆண்டவரின் பவர்ல இருக்கிறேன், அவனுடைய அக்னிக்குள்ளாக ஆளுகைக்குள்ளாக இருந்து இப்பொழுது நான் ஆண்டவனுடைய வார்த்தையை பேசுகிறேன். Praise the Lord, ஹalleluya. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, என்னை காத்துக்கொள்ளும் அப்பா. உண்மையில நான் ஆண்டவருடைய அருளை கொண்டு பேசுகிறேன். அந்த 10 கற்பனையும் வேதம், மற்ற எல்லாம் பூமாலைகளை சேர்ந்த கதம்பம். அதன் அடுத்து இஞ்சில் என்ற ஒன்று இயேசு பெருமான் வந்தான், அவனுக்குள் இருந்து எவனும் சொல்லாத பூக்கள் வெளிப்பட்டன. 7 வசனங்கள் வெளிப்பட்டன.
மலையிலிருந்து பல வசனங்களை உதித்தான். என் வாயிலிருந்து வந்து சொல்லு அதுக்குள்ள போயிட்டு இதுக்குள்ள போயிட்டு அங்க போயிட்டு இங்க போயிட்டு அங்கேயும் போயிட்டு உங்க காதுக்குள்ளையும் போயிட்டு இருதயத்திலையும் போயிட்டு ஆத்மாவிலும் பிடிச்சிட்டு தலையிலையும் பிடிச்சிட்டு அது வெளியே போகாது. திருப்பி என் வயிற்றுக்குள்ள வராது, திருப்பி என்கிட்ட வராது.